குணவதி, பள்ளிக்கு போன குழந்தைங்க வந்துட்டாங்களாமா?
படிக்கு தானே போயிருக்காங்க, எதுலயுமே அவசரங்க உனக்கு.
குழந்தைங்க சாப்பிடலமா இன்னும்?
வந்துருவாங்க, பள்ளிக்கு தானே போயிருக்காங்க, வந்துருவாங்க, விரைவில் வருவாங்க.
அதுக்காக தான் எதிர்பார்த்துங்கிறேன். ஒன்னா
ஆமாங்க, நம்மள பார்க்காம எங்க போயிருப்பாங்க? வந்துட்டாங்க பாரு குழந்தைங்க.
பள்ளிக்கூடம் போகலாம்.
ராஜா, நல்லா படிச்சீங்களாமா? நல்லா படிச்சீங்களா?
அருமையான பள்ளிக்கூடம்.
என்னம்மா?
போங்கப்பா.
ஆமா,
என்னம்மா?
தனி அங்க இருக்கிற பசங்க நல்லா இருக்கானுங்க.
அப்படியெல்லாம் இருக்கணுமா? இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும்.
ஆ
ஆமா, வீக்கம் தூக்கம் இருக்கும், அதெல்லாம் பார்த்து தான் நடந்துக்கணும்.
சரி சரி,
சரிப்பா,
ஏய்,
இருவருக்கும் ரொம்ப பசியா இருக்கும்.
பாத்துருக்கிறது நல்ல பேரு.
உணவு
அப்படியா? என்ன செஞ்சிருக்கீங்க?
பால் பாயாசம் ரெடியா இருக்கு பாரு.
அப்படியா?
என்னங்க
இங்க பாரு விஷயமா, என் தங்கச்சியும் உங்க அண்ணனும் வராங்க.
என்று சந்தோஷமா இருக்கிறீங்க? யாரும் சொல்லுவாங்களே, அண்ணா அண்ணா அண்ணா, எப்படிண்ணா இருக்கிறீங்க?
வாங்க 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 ஐயா
இருக்கீங்க?
அண்ணி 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 போங்க அண்ணி, எவ்வளவு நாள் ஆச்சு, எவ்வளவு காலம் ஆச்சு, எவ்வளவு வருஷம் ஆச்சு.
தங்கச்சி, வாமா வாமா வாமா, வாழ்க வாழ்க தளபதியாரே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
வர வர எங்க மேல உங்களுக்கு பாசமே இல்ல அண்ணி.
டேய்
ஏம்பா பத்து தூங்கி இருந்தா விட்டு வந்துக்கிறீங்களே?
யாரு?
ஏய் கம்யூனிட்டி
ஆ ஆ
டேய் சுதாகரே, பெரியவங்க சொல்லுவாங்க, நித்தர பங்கு செய்யக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆ
அது ஏழு ஏழு ஜென்மத்துல பின்தொடர்ந்து வரணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. தூங்குறவங்களும் எழுப்பக்கூடாது.
ஓஹோ, சரி சரி.
தூங்கினாந்தா ஆ
ஆ ஆ
ஆ, எப்படி இருக்கீங்க? நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கிற மாமா, நல்லா இருக்கிற மாமா.
நல்லா இருக்காங்கண்ணா, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ, எங்களுக்கு என்னம்மா குறை இருக்கிறது?
மாமா ஆமா, மாப்பிள்ளை என்ன கதிரவன் எப்படி இருக்கிறான்?
ஆமா ஆமா,
அவனுக்கு என்ன குறை?
ஆஹா,
ஆ, அருமையா இருக்கிறான்.
ஒரே பிள்ளையாச்சாங்க.
என் நாட்டு மக்கள் நல்லா இருக்கிறாங்க.
அவனுக்கு தானே பெண் கேட்க வந்திருக்கிறோம்.
என்னண்ணா சொல்றீங்க?
என்ன மாமா நீ கேட்கலாமா?
என்ன ஏன்
கேட்கலாமா? கேட்க வேணாண்டியா?
அப்படி இல்ல.
மூஞ்சோ சேர்த்துக்கிறான் பாடுறா. இவனா ஒரு தளபதியாரா? தளபதியார் என்னடா ஒரு மனுஷன் வேனை விட்டு கீழே இறங்கினாலும் மறுபடியும் யாரு நான் பாக்குறது இல்ல?
ஏன்டா என்னடா
ஏய், ஏறவே இல்லையா?
வயிற்று கலக்கு தானே இறங்கினா.
அப்பா முடிஞ்சுதா இல்லையா?
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க. என்ன முடிஞ்சுதா?
டேய் கருணி என்னடா வாய்
ஏ சுத்தமா பண்ணு வந்தோமா.
ஏண்டா இருப்பாடா இருப்பா.
அம்மா மாசமாகறாங்க. ஐயோ வெக்கத்தை படுறதுக்கு ரிட்டையர்மெண்ட்ல இருக்கும்போது எப்படி இருக்கிற சர்வீஸ்ல எப்படி இருந்திருப்பீங்க?
வாய் மூடு.
ஏன் என்னம்மா
அறிவு இருக்கிறவனுக்கு இந்த கல்யாணமே உன் தலைமையில நடக்குதே, பொறுப்பு இல்லாம பதில் சொல்ற எப்படி அது?
கல்யாணமே அந்த ஆள் மேல நடக்குது. பந்தல் இங்க போடுங்க, மாப்பிள்ளை பொண்ணு இங்க உட்கார வைய, ஐயர் இங்க உட்கார வைய. என்ன எல்லாம் சாப்பிட்ட உடனே பாத்ரூம் போவாங்களே, அதுக்கு எங்க மாமா
யாரு மாமா?
வேற மாதிரியா எனக்கு ஒரு மாமனார் இருந்தாரு.
பாரு.
ஓ மாமா மாமா
மாப்ள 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 காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா?
மாமா
சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம்.
மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா, அருமை மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா? கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா? நல்ல சோறு ஆக்கட்டுமா? சொல்லுங்க மருமகன, ஏன் மருமகன, சொல்லுங்க மருமகன.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, குளிர்ந்தா போதும் மாமா, நான் குடிச்சுக்கட்டா குளிர்ந்தா போதும் மாமா. மாமா
ஆட்டுக்கறி ஆக்கட்டுமா?
மட்டன்
இல்ல கோழிக்கறி ஆக்கட்டுமா?
நோ சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகன, ஏன் மருமகன, சொல்லுங்க மருமகன.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா, யாருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா?
யாரு?
அதுவா
இல்ல பெரிய பொண்ணு நல்லா இருக்கா? சொல்லுங்க மருமகன, ஏன் மருமகன, சொல்லுங்க மருமகன.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா, என் மத்தி மாமா, மத்ததெல்லாம் சொத்தேன் மாமா.
என்னதான் ஓணும்? ஏய் ஏய்,
மாமனார் கூட பார்க்க மாட்டேன், பலார் பலார்னு கொடுத்துருவேன்.
ஏண்டா சொந்த கொண்டாண்டீங்களா?
மாமனாருங்க ஏங்க எங்களுக்கு பாசம் இருக்காதா?
ஆ, இதுக்கு தானே செய்யும்.
மாமா அத்தை நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது.
மாசம் வந்த டெலிவரி ஆயிடுச்சா?
டெலிவரிலாம் ஆகி போச்சு.
ஆகி போச்சா?
நீ கம்னூரு.
இடையிலே சேங்கண்ணா.
ஆ
ஏய்
சரி, ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
பொம்பளை குழந்தை.
பொம்பளையா?
ஆமா.
ஐயா ஐயா.
ஆ மைத்துனா.
மாமா திடீரென்று விஜயம் பண்றீங்க, கதிரவனுக்கு பெண்ணு கேட்கறீங்க,
ஆமா
ஆ
ஆமா.
கேட்கலாமா?
ஏ டேய் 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 இருடா.
ஏங்க வா போலாம் போ. அவர்தான் கேட்கலாமான்னாரு.
ஏன் தெரியுமா சொல்றாரு?
ஏ ரமேஷ்
ஆ
குழந்தையா இருக்கும்போதே பரிசு போட்டோம்.
ஏங்க சின்ன வயசுல பரிசு போட்டீங்க, இப்ப கல்யாணம் வயசு ஆகி போச்சு, ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
ஆமா, கேட்காதே, கல்யாணத்துக்கு ரெடின்றாரு.
ஆ ரெடின்றீங்களா?
தயாரா இருக்கிறப்பா,
ஆமா.
எங்க வீட்டுக்கு வர மருமகளை பார்க்கணும் ஐயா, கூப்பிடுங்க.
இவ்வளவுதானே? காவேரி காவியா வாங்கம்மா வாங்கம்மா
காவியா வாங்கம்மா.
காவேரி காவேரி காவேரி.
வாங்கடா.
ஆமா கோர்ட்ல டவாலி ஒரு
அத்தையும் மாமா வந்திருக்கிறாங்க.
ஏ அங்க பாருடி, அத்தையும் மாமாவும்.
வளர்ந்துட்டு இருக்கிறாங்களே.
மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா,
அத்தை நல்லா இருக்கீங்களா?
குழந்தைங்க நல்லா குஞ்சு கும்பிடுதுடா,
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா.
ஏ குனிந்து குனிந்து
ஏந்திருமா ஏந்திருமா.
குழந்தைங்க நல்லா குஞ்சு கும்பிடுது.
என்ன ஒண்ணு?
ஏங்க ஏங்க இதுல பெரிய பொண்ணு எது சின்ன பொண்ணு எது?
என்னப்பா? பெரிய பொண்ணு இவா, சின்ன பொண்ணு இவா.
ஆ அடடா அடடா அடடா. தெருவுல ரெண்டு பேரும் நடந்து போனா கூட பாக்குறீங்கன்னா சொல்லுவாங்க, சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னு, பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருது.
ஆ சப்ப வருது, சப்ப வருது.
ஏய்
அடங்கொக்கல மூஞ்சி மூஞ்செல்லாம் பேசுறேன்.
ஒக்கல என்ன சொன்ன? ஏம்மா நம்ம வீட்டு மருமக ஓஹோ, நம்ம குடும்பம் டாப்ல போவோம்.
ஓஹோ, ஆமா, ஓஹோன்னு
பேர் எடுத்துடுவா, பேர் எடுத்துடுவா, பேர் எடுத்துடுவா.
ஆ ஆமா ஆமா.
ஏண்டி அத்தை மாமா வந்திருக்காங்க.
அத்தை ஏதோ சாப்பிடுங்க வாங்க.
என்ன சாப்பிடுறீங்க? பால் சாப்பிடுறீங்களா? டீ சாப்பிடுறீங்களா? பூஸ்ட், ஹார்லிக்ஸ் என்ன வேணும் உங்களுக்கு?
சொன்னதே போதுமா, சொன்னதே போதுமா.
நீ சனி நீ சனி உப்பாட்டாந்து கொடுங்க.
ஏய்
பனானா
அதான்டா பழமொழி சொல்லுவாங்க,
என்னடா அது கேவலமாடா அது?
என்ன?
காசி போனாலும் கண்ணுக்கு தெரிஞ்ச மனுஷால் வேணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
என் அண்ணன் பொண்ணு எவ்வளவு பாசமா இருக்குது. எங்க அண்ணி பாரு,
ஆ
சமைச்சு சொல்லி ஆட்டு
அப்படியே நின்னுக்குது பாரு.
அத்தை இல்லைன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க.
அதுக்கே பத்தாது என்னவோ.
ஆர்டர் சாக்கி வைக்கிட்டா கோழி வச்சு குடும்பம் பண்ணா நண்டு வரல முட்டை வரல மீன் வருவேன் எல்லாத்தையும் போட்டு வைக்கிறேன்.
அது என்னது அது?
ஓ கூட இருக்குதாடி.
அம்மா
அது வேகத்துல வரும்.
சரி ஏண்டி
நாய் தலை இருந்தா பெற்று வை அம்மா, சப்பி சாப்பிடு.
ஐயா என்னம்பா
டேய் பாவி
ஆ
நீயே சாப்பிடு.
குடு, அவனுக்கு முதல்ல கூட.
இங்க வாங்க ரெண்டு பேரும்.
அவன் தான்
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கீங்க வீட்டுக்கு இப்போ?
சந்தோஷமான விஷயம்டி. பெண் பார்க்க வந்திருக்கேன்டி.
சொல்லுங்க சீக்கிரம்.
இவன் இவன் ஏன் சிரிக்கிறா?
ஏங்க இந்த சின்ன வயசுல இட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்க கூடாது.
குடும்பம் லூசா லூஸ் பழுகுது.
ஏன்டா அவளை போய்
ஏம்மா ஞாயிற்றுக்கிழமை நாத்து மாதிரி ஆகுமா?
அதோட கண்டன பிறந்த பையன் யார பையன் என்ன வார்த்தை பேசுறேன்?
கட்டணு போறது. ஐயோ ஐயோ, இதுக்கு என்ன இளவரசியா என்ன இதுங்க?
மரியாதை கெடுத்துக்குவேன்.
என்ன இப்படி கவுச்சிக்கார வைக்குதுங்க?
பேச்சே சுத்தம் இல்லை,
ஒரு வாயில கூட நல்ல வார்த்தையே வரலையா?
ஏய் பொம்பளைக்கு பொம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளை.
எங்களுக்கு தெரியும், மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
பேச்சே சுத்தம் இல்லை.
சரி, எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஒரிஜினல் லேடிஸ்ரா,
ஆமா ஆமா பாத்துருந்தாங்கிறாங்க. அது எடுத்துக்கண்ணா, கட் பண்ணாத
ஏய் சுமாரா.
பெண்ணு பார்க்க வந்துக்கிறீங்க.
போடணாத.
Original ladies.
ஆமாமா, யாரு
என்ன தானே பார்க்க வந்துக்கிறீங்க? என்ன தானே மாமாவுக்கு?
பெரியவா அது இருக்கிறா, சின்னவளுக்கு என்ன அவசரம்?
சாவடி சனி அலையுதுங்கடா பாய்ங்க. பெரிய ஏய்
அப்ப நானே
முதல்ல அவளுக்கு தான் திருமணம்.
பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
என்ன பண்ணுங்க அப்புறம் பண்ணிக்கிறேன். என்னடா எனக்கு
நாளைக்கு
என்ன என்ன
தானே முன்ன பண்ணுங்க?
நாளைக்கு தூக்கி
அவசரப்படுற? ஏன் அவசரப்படுற?
ஆமா, வளர்த்தது யாரு? இப்ப
என்ன யாருக்கு
முதல்ல அவளுக்கு, ரெண்டாவது தான் அப்புறம்.
இப்படி வளர்த்து வச்சுக்கிறாங்க.
அக்காவுக்கு தாண்டி.
ஐயோ
யாருக்கு?
ஏய்
மாமா உங்களுக்கு தெரியும்.
யாரோட பேசாதே, ரெண்டு பேருமே பேசாதீங்க.
ஏண்டி
ஏண்டி அம்மா, ஏண்டி அம்மா,
வா வா வா.
யாரோட
ஏண்டி
என்ன
ஆ.
ஏய் இருடி.
கோவம்?
ஏய் ஏய் காவியா. ஐயோ
ஐயோ ஐயோ பா அலையுதுங்கடா பாய்ங்க.
இந்த ஏய் யார் அலையிறது?
ஆமா, இது ரெண்டுத்தையும் வளர்த்தது யாரு?
பெண்ணினா ஆ ஆத்தா சரியா இருந்தா தானே பொண்ணு சரியா இருக்கும்.
ஆமா,
அது அப்படி கிடையாது.
அது அது அந்த பக்கம் உட்காந்து செல்போன் எடுத்துட்டு பேசினா இது ரூம்ல போய் பேசுது.
அழிறாள் அப்படியே. ஆமா
ஐயோ அது அப்படி கிடையாது.
ஆ
தப்பு இல்லை, எங்க அத்தை பேர்ல தான்.
ஏன்னா
ஏண்டி
ஆமா நாங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறோம்ல, நீ ரெண்டு புள்ளைய பெத்துக்க வேண்டியதானே?
என்ன? ஆ நான் என்ன போன்னு கொடுக்குறேன்னு?
ஏய்
என்னதுப்பா?
யாருமே கூட
என்ன கொடுக்குறா?
ஏங்க ஆரம்பத்திலே தெய்வத்தாண்ட போய் வேண்டிக்கிறேன் சொல்ல நான் உங்ககிட்ட
ஆமா ஆமா ஆமா,
ஆ
அதான் சொல்றேன்.
கரெக்டா சொன்னான்.
அடே ஐயோ ஆ இது அப்படியே நின்னுங்காட்டா.
சீமாடா நீ, இவர் கொடுக்குற நேரம் புள்ள. ஆ ஆ இல்ல உன்னை சொல்லி தப்பு இல்லடா.
ஆண்டோம் ஆடோம். ஆ இல்லை ஆமா.
இவன் செல்லம் கொடுக்குறா பாரு, உங்களை
ஆமா ஆமா.
ஆ
செல்லம் கொடுத்து கொடுத்தா நீங்க வளர்ந்துட்டீங்க. யாரு
சொல்ல சந்து பள்ளி சகரதா கம்முனே நிற்கிற.
சும்மா
இதெல்லாம் காரணமா நீ தாண்டி. வேலைக்கார பசங்களை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
ஐயோ அப்பெல்லாம் நினைக்கூடாது.
சரி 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 விடுங்க,
ஏ
ஆ
கோவப்படாதீங்க.
நான்
வேலைக்காரன்
அவன் என்ன சொல்றாப்பா?
நான் நான் தான் வைக்கிறேன், நான் உங்க கேட்கலங்க.
என்னதுப்பா?
பையன் அந்த மூலையில் வைக்கிறேன்னா வயலே வச்சுட்டாங்க.
பாவி, அந்த ஆள் சொல்ற மாதிரி தானே நடந்துக்கிற நீ.
எந்தாலே
ஏண்டா
எங்க வீட்டுக்காரு.
கொளுத்து வலிக்கு வந்தார் அவரா?
ஆமாடா, ஆமா.
அந்த ஆள் இருந்து பாருங்க. ஐயோ குடும்பத்தை
என்ன இந்த நாட்டு மன்னனா மதிக்கல நீங்க.
சரி நீ ஏங்க வந்த விஷயத்தை சொல்லுங்க குழந்தைண்ட.
ஏ மண்டர் கோசிக்கிறாரா?
அத்தை மாமா நல்லா இருக்காரா?
ஆ
நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கிறாரா?
அவனுக்கு என்ன குறை?
தேசிக தேசிக ராஜா மறிக்கிறாரு ஆளு.
ஆமா,
நிஜமாவே கல்யாணமா?
நிஜமா மாமாவுக்கு உனக்கு நான் கல்யாணம்.
கண்டிப்பா. என்ன சந்தேகமா? பாடுறா பாடுறா, வெக்கத்தை பாடுறா, பாய்ங்க, வெக்கத்தை பாடுறா.
ஐயோ வெக்கம் வந்துச்சுடா பாய்ங்க. ஆ
கொண்டு வா, கொண்டு வா.
மாத்துங்க. பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது,
பொன் எனது பெண் உனது,
ஏய் அட எல்லாம் உங்கள்தான் போயா.
பெண் எனது பொண்ணுனது.
எல்லாம் உங்களுக்கு
பொன் எனது பெண் உனது.
பாரா
ஒரே தட்டு மாத்தி கிடக்கு சும்மா.
அண்ணி சாப்பிடுங்க, போங்க போங்க,
நாலு நாலு வச்சுட்டு வாங்க மாமா.
நான் பாத்துக்கிறேன் போங்க. ஏய் வாடாங்க.
இவர் யாரு, எங்க போய் வர்றாரு?
டேய் எங்க நாட்டு தளபதிடா.
ஏய், பெரியவங்க பேசும்போது சின்னவங்க அமைதியா இருக்கணும்.
தூங்க வராரு அவரு.
ஓ சின்ன பையனா நீ?
யார் சின்ன பையன் மாலை கொடுத்துனா சரி, அப்படியே பட்டு பட்டுனா யாரா?
உங்க அம்மாலியா? ஏய் ஞாயிற்றுக்கிழமை நின்னு கோரி
ஏய், என்ன மறைக்கிறா?
கோழிக்கடை
தெரியாதனமா உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான்
டேய் தாமதத்தை மாத்தியாச்சு.
ஆமாங்க.
வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
என்ன கல்யாணம்?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா
ஏண்டா
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வைப்பாங்க.
வேற என்ன கேட்பாங்க?
ஏன்
ஏங்க வெளியே கொல்லியணும், வெள்ளிக்கிழமை வேணாங்க, நாள் சரியில்லை.
நாள் சரியில்லையா? சரி, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சரி புதன்கிழமை,
சனி வந்து பார்த்த பிடிக்காது, சனிக்கிழமை வேணாம். ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாரு, அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை தீ பண்ணாலும் அன்னைக்கு வேணாங்க. அட செவ்வாயா வேணாம், செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வரது அன்னைக்கு வேணாம்.
வியாழக்கிழமை.
விவசாயினோ கசாயினோ இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து வைங்க.
நல்ல நாள்.
நீயே சொல்லுப்பா, நீயே சொல்லு. நல்லா
நீயே சொல்லு.
பதினாறாம் நாள் வச்சுக்கோங்க.
அவனை கொடுத்துனா சரி அப்படியா.
அர்ச்சனா
இல்ல எட்டாம் நேரத்து வச்சுக்கோங்க. எட்டாம்
ஏய், யாராவா? ஏண்டா எதுக்கு?
ஏங்க என் மாமனார் சொன்னா சரியா தான் இருக்குங்க.
எதுக்கு நாள்?
பதினாறு தொலை வந்தா எட்டாம் நாள் வச்சுக்கோ.
ஏய்,
ஆமாடா.
எதுக்கு நாள்?
யாரா அவனை சோத்தாலட்சி பண்ணவன்?
என்ன?
ஏய் சீக்கிரமா முடிச்சிருண்டா.
இது என்ன நாள்?
டேய் ஆ எதுக்கு காரியத்துக்கா?
அது எதுக்கு வைப்பாங்க? காரியத்துக்கு வைப்பாங்க பதினாறாம் நாள். நான் கேட்டது கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கா?
ஆ வே
வெள்ளிக்கிழமெல்லாம் வேணாம், நான் சொல்ற அன்னைக்கு வச்சுக்கோ.
ம் சொல்லு.
என்னைக்கு?
சுக்கிரவாரம்.
அதானே வெள்ளிக்கிழமை.
மாத்தின கம்யூனிட்டி என்கிட்ட சொன்னா என்ன?
இந்த கண்மேட் தான் மாத்தி மாத்தி பேசுங்கிறான்.
ஆ பேசுவாங்க கம்யூனிட்டி.
டேய் இதெல்லாம்
ஆ
காமநாட்டி
விடுங்க.
ஆ
காமநாட்டி
நாலு வெள்ளிக்கிழமை தான் இருந்தாலும் கல்யாணத்துக்கு யாரும் தண்ணி சாப்பிட்டு வராதீங்க.
ரைட்டு. ஆ பார்த்தா கல்யாணமே நடக்காது.
கண்டிப்பா. ஏண்டா?
டேய்
சத்தத்துல எட்டு பேர் தான் இருப்பீங்க.
யார் யாரு?
பொண்ணு வீட்டுக்கார நாலு பேர், பொண்ணு வீட்டுக்கார நாலு பேர் தான் இருப்பேன்.
ஏன் தெரியுமா சொல்ற?
ஏங்க கூட்டம் சேராதுங்க.
குடிச்சிட்டு வந்தா கலாட்டா பண்ணுவாங்கடா, அதுக்கு தான் குடிக்காத வாங்க.
ஆ
தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும்டா.
அது வீட்லயே தாலி கட்டிக்க, சத்திரம் ஏன் வைக்கிற?
ஏய் சத்தத்தில் வச்சா குடிச்சு வரும் என்ன?
என்ன ஏங்க நீ விதவிதமான பொருள் வை, பத்து வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
ஆ
பேர் வராதா?
ஒரு குவார்டர் ஊத்து குடுத்துட்டு வச்சுக்க, சாப்பிட்டு மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில போட்டு
ஆ பேஞ்சு அடிக்கணுமா?
வெயிஞ்சடிக்கணும்
அடிக்கணும்.
ஆ
வெயிஞ்சடிக்கணும்.
உங்க ஆத்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா, வேலைக்கு ஆகாது.
இல்ல பேர் வராது. டேய் தண்ணி சாப்பிட்டு வராதீங்க.
என்ன நடக்காதுடா கல்யாணம்.
ஏ வராதுடா.
வராதீங்கடா,
ஏய் குவார்டர் கொடுக்கல நடக்காதுடா.
நடக்காது,
வராதீங்கடா, போங்கடா,
டேய் நடக்காதுடா.
கல்யாணம் நடக்காது,
வராதீங்கடா.
உங்க ஆத்தா குவார்டர் கொடுக்கல கல்யாணம் நடக்காதுடா.
கல்யாணம் நடக்காதுடா. டேய் கல்யாணம் நடக்கவே நடக்காது.
தாலி தூக்கி ஓடி போடுடா, தாலி தூக்கி ஓடி போடுடா.
தாலி தூக்கி போடு, மாப்பிள்ளை சீப்பு தூக்கி போடுவேன்.
அங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
எக்ஸ்கியூஸ் மீ சூனா பண்ணா அவங்க போய் ஒன்றரை மணி நேரம் ஆகுதான்.
ஆ ஐயோ போலாவா?
நம்ம ஏன் லூசு மாதிரி பேசி கிடக்கணும்? வா போவோம்.
நீ எங்கே?
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.